பல்வேறு கூட்டங்களில் பேசுறதுனால தொண்டை கட்டி மருத்துவர்கள் தயவு செய்து அடுத்த 3 நாட்களுக்கு பேசவே கூடாது அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தாலும் இன்றைக்கு இங்கே வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்றதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பேசுறது புரியுதா? மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் சசிகாந்த் செந்தில் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, அண்ணன் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் விஜி ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் சந்திரன் அவர்களே, அண்ணன் டிஜே கோவிந்தராஜன் அவர்களே, அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்களே, அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே, வணக்கத்திற்குரிய மாநகர மேயர் சகோதரர் உதயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திருவேற்காடு நகர்மன்ற தலைவர் அண்ணன் NAK மூர்த்தி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் IAS அவர்களே, மாநகராட்சியினுடைய ஆணையர் திருமதி சரண்யா IAS அவர்களே, சார் ஆட்சியர் திரு ரவிக்குமார் IAS அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சுரேஷ் அவர்களே, மாவட்ட ஊரக வளர்ச்சியினுடைய முகமை திட்ட இயக்குனர் திரு ஜெயக்குமார் அவர்களே, வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் சுய உதவி குழுக்களுக்கான ஐடி கார்ட்ஸ் அடையாள அட்டைகளை எல்லாம் பெற வந்துள்ள சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த என் அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள பயனாளிகளே, மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளே, அண்ணன் வல்லூர் ரமேஷ் உள்ளிட்ட கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளே, பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்களே, பத்திரிகை நண்பர்களே, மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த பிரம்மாண்டமான நலத்திட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் உள்ளபடியே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். வேறு பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்கின்றேன். வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத வகையில் இன்னைக்கு நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு மட்டும் 1 லட்சத்துக்கும் அதிகமான பயனாளிகளுக்கு சுமார் 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை இன்னைக்கு கொடுக்க இருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதில் சுமார் 325 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிஞ்ச பணிகளை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறோம். 137 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பணிகளை இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்தியாவிலேயே நீர்நிலையில தன்னிறைவு பெற்ற ஒரு ஊராட்சியாக இந்த மாவட்டத்தில் உள்ள பாலாபுரம் ஊராட்சி ஒன்றிய அரசினுடைய விருதை சமீபத்தில் வாங்கியிருக்கின்றீங்க. அதற்காக உழைத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் இதை சாத்தியப்படுத்த ஒத்துழைத்த பொதுமக்களுக்கும், குறிப்பாக பாலாபுரம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு மனுஷனுக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தேவை. இந்த தேவைகளை பூர்த்தி செய்ய பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். குறிப்பாக கலைஞர் அவர்கள் தான் ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு ரேஷன் கடைகளை திறந்து வச்சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் உணவு பற்றாக்குறை, உணவு பஞ்சமே இல்லைங்கிற நிலைமையை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்கு அடையாளமாகத்தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில மட்டும் 2000 பேருக்கு ரேஷன் அட்டைகளை இன்னைக்கு கொடுக்க இருக்கின்றோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ரேஷன் கார்டு வாங்க மக்கள் அவதிப்படணும், நடையா நடப்பாங்க. ஆனா இப்ப நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில உங்களுடன் முதலமைச்சர் அப்படின்ற அந்த முகாமை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்த உத்தரவிட்டிருந்தார். அந்த முகாமில் அரசே மக்களை தேடி வந்து ரேஷன் கார்டு, பட்டா, அரசு சர்டிபிகேட்ஸ், சான்றிதழ்கள்னு பல சேவைகளை அரசே உங்களை தேடி வந்து செஞ்சு கொடுத்துருக்கு. இதோட தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில மட்டும் சுமார் 37,000 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு சாதனை, மகிழ்ச்சியான தருணம். சமீபத்தில் கூட இந்த மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சுமார் 65,000 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்கினார். இப்படி இந்த 4.5 வருஷத்துல மட்டும் தமிழ்நாடு முழுக்க சுமார் 20 லட்சம் பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை நம்முடைய அரசு வழங்கியிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. பட்டாங்கிறது இந்த அரசு உங்களுக்கு தருகின்ற ஒரு சலுகை கிடையாது, அது உங்களுடைய உரிமை. பட்டா பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களுடைய சொந்த இடத்துல, சொந்த வீட்டில் நீங்க மகிழ்ச்சியா நிம்மதியா தூங்கலாம். இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பட்டா இடம் இருக்கும், ஆனா ஒழுங்கான வீடு இருக்காது. சொந்த வீடுங்கிறது ஏழை மக்கள், நடுத்தர குடும்பத்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கனவாக, ஒரு ஏக்கமாகவே இருக்கும். இப்படி வீடற்ற மக்களுக்கு வீடு கொடுக்கணுங்கிறது தான் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளை மாற்றுகின்ற அந்த திட்டம்.
அப்படிப்பட்ட நம்முடைய கலைஞருடைய பெயர்லேயே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தை துவங்கி வச்சார், செயல்படுத்திட்டு இருக்காரு. இந்த திட்டத்தின் மூலம் வீடு கட்டுவதற்கான ஆணைகளை இன்னைக்கு சுமார் 4000 பயனாளிகளுக்கு கொடுக்க இருக்கின்றோம். கலைஞர் கனவு இல்லம் தொடர்பாக ஒரு சின்ன விஷயத்தை இங்கே நான் உங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். சமீபத்தில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற நிகழ்ச்சி சென்னையில் நடத்தப்பட்டது. அதுல பல பேர் தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, யூடியூப் சேனல் நிச்சயம் வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த பிரேமாங்கிற ஒரு மாணவி பேசினாங்க. மழை பெஞ்சா ஒழுகிற பழைய வீட்டில் இருக்கிறதா அந்த மாணவி தன்னுடைய குறையை முதலமைச்சர் கிட்ட தெரிவிச்சாங்க. அவங்க பேசின அந்த மாணவி பிரேமாங்கிற மாணவி பேசின அடுத்த 24 மணி நேரத்துல அந்த மாணவியோட குடும்பத்திற்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல வீடு ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த மேடையிலேயே உத்தரவிட்டாங்க. பேப்பர்ல உத்தரவு போட்டதோட நிக்கல, அவங்க ஊருக்கே போய் வீடு கட்டுகின்ற அந்த பணியை ஆய்வு செஞ்சு அந்த மாணவிக்கு அந்த வீடை கொடுத்து வாழ்த்தினார் நம்முடைய முதலமைச்சர்கள். போன மாசம் வீடு இல்லைன்னு சொன்ன ஒரு மாணவி இந்த மாசம் தன்னுடைய கண் முன்னாடி தன்னுடைய வீடு கட்டப்படுவதை பார்த்து அந்த மாணவி இன்னைக்கு மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. அந்த மாணவியோட குடும்பமும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சம்பவமும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்தது. ஆவடியை சேர்ந்த குழந்தை, அந்த குழந்தையோட பெயர் டான்யா. முகச்சிதைவு நோயால் அவதிப்பட்ட அவங்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உரிய சிகிச்சை வழங்கணும்னு உடனடியாக உத்தரவு போட்டாங்க. அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களே ஆவடி ஸ்ரீவாரி நகரில் இருக்கக்கூடிய டானியாவோட வீட்டுக்கே போய் அந்த குழந்தையை பார்த்து வாழ்த்துனாங்க. அப்போ அந்த குழந்தை சொன்ன வார்த்தை, I love you Stalin uncle அப்படின்னு அந்த குழந்தை வாழ்த்துச்சு. இது தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரையும் நெகிழச் செய்தது. இப்படி டானியாக்கள் பிரேமாக்களுடைய முகத்துல மகிழ்ச்சியை கொண்டு வருகின்ற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னைக்கு இந்த விழாவில் நம்முடைய விளையாட்டுத்துறை சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்துடைய பொன்னேரி, பூந்தமல்லி மற்றும் கும்மிடிப்பூண்டி தொகுதிகளில் தலா 3 கோடி ரூபாய் மதிப்பிலான மினி ஸ்டேடியம் அமைக்க அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம். இந்த மினி ஸ்டேடியங்கள் விரைவில் கட்டி முடிக்கப்படும். அதை இந்த மாவட்ட விளையாட்டு வீரர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். இது தவிர இன்னைக்கு இங்கே 50,000 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு, சகோதரிகளுக்கு அடையாள அட்டையும் கொடுக்க இருக்கின்றோம், ஐடி கார்ட்ஸ்.
நான் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அந்த குழு சகோதரிகளை சந்திக்கும் போது சொல்வதுதான், அவங்க எங்கிட்ட சொல்லும் போது பேசுவாங்க, ஆனா சாஃப்ட்வேர்ல வேலை செஞ்சா மட்டும்தான் ஐடி கார்டு கொடுப்பீங்களா, சாதிக்கணும்னு வேலை செய்யற எங்களுக்கும் ஐடி கார்டு கொடுக்க மாட்டீங்களான்னு அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் உரிமையோடு கேட்டாங்க. அந்த கோரிக்கையை முதலமைச்சர்கிட்ட சொன்ன உடனே முதலமைச்சர் போட்ட உத்தரவு, இன்னைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் கிடையாது. மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த அத்தனை சகோதரிகளுக்கும் அவங்க புகைப்படத்தோடு சேர்ந்து ஐடி கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஐடி முதலமைச்சர் சொன்னது, ஐடி கார்டு கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த ஐடி கார்டு மூலமா அவங்களுக்கு பல்வேறு பயன்களும் கிடைக்கணும்னு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். அந்த வகையில் தான் இன்னைக்கு குழுவினருக்கு, சகோதரிகளுக்கு ஐடி கார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமா குழு சகோதரிகள் உங்களுடைய தயாரிப்பு பொருட்கள், நீங்கள் செய்கின்ற அந்த பொருட்களை வேற ஊர்களுக்கு சென்று விற்கணும்னா 25 கிலோ வரைக்கும் அரசு பேருந்துகள்ல 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்தவித கட்டணமும் இல்லாம உங்களுடைய நீங்க தயாரிக்கின்ற பொருட்களை நீங்கள் எடுத்து செல்லலாம். இதன் மூலம் உங்களுக்கு வருகின்ற வருமானம், உங்களுக்கு வருகின்ற லாபம் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு குழு சகோதரிகளுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான அளவில் வங்கி கடன் இணைப்புகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. குழுவோடைய தயாரிப்பு பொருட்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங் பண்றோம், அதை பொதுமக்களும் விரும்பி வாங்கி செல்றாங்க. இன்னைக்கு 2 நாட்கள் முன்பு மதுரையில குழு சகோதரிகளுக்கான சாரஸ் மேளா விற்பனை கண்காட்சியும் உணவு திருவிழாவையும் நான் சமீபத்தில் 4 நாட்களுக்கு முன்பு திறந்து வச்சேன். இப்படி குழுவில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த மகளிருக்கும் ஏராளமான திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிட்டு இருக்கு. உதாரணத்திற்கு விடியல் பயணம் திட்டம். 4.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய ஆட்சி பொறுப்பு வந்த உடனே, நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பு ஏற்ற உடனே அவர் போட்ட முதல் கையெழுத்து இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் உங்களுக்கான கையெழுத்து, அதுதான் விடியல் பயணம் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் மாசம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்கன்னு புள்ளி விவர கணக்குகள் சொல்லுகின்றன. அது மட்டுமல்ல, குழந்தைங்களுக்கு பயன்பெறுகின்ற முதலமைச்சர் காலை உணவு திட்டம், குழந்தைங்க படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்ன்ற நோக்கத்தோடு கொண்டு வந்த திட்டம் புதுமை பெண் திட்டம். இது எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒவ்வொரு மாசமும் 1,15,00,000 மகளிருக்கு மாசம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உரிமை தொகையாக கொடுத்துட்டு இருக்கிறார். சில நேரங்கள்ல சில குறைகள் இருந்தது, எங்க பேர் விட்டு போச்சு அப்படின்னு. சமீபத்தில் நடந்த முகாம்கள்ல அதிகமா பெறப்பட்ட மனுக்கள் இந்த உரிமை தொகைக்காகத்தான். நான் சட்டசபையில முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேர்ல அனௌன்ஸ் பண்ணேன். வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் விடுபட்டு போன சில மகளிருக்கும் நிச்சயம் அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கிற. நிச்சயம் வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி அனைத்து மகளிருக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் ஒன்று சேரும். இப்படி பெண்கள், திருநர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள்னு அனைத்து தரப்பு முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசு எப்படி உங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கின்றதோ, உங்களுக்காக செயல்படுதோ, அதே மாதிரி இந்த அரசுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்காக இன்னும் அதிகமாக உழைக்கிறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய அரசும் தயாராக இருக்கின்றது. ஆகவே இந்த திராவிட மாடல் அரசு தொடர நீங்க அத்தனை பேரும் நம்முடைய அரசுக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மண்ணின்.